நினைந்து நினைந்து உணர்ந்து உணர்ந்து நெகிழ்ந்து நெகிழ்ந்து அன்பே நிறைந்து நிறைந்து ஊற்றெழுங் கண்ணீர் அதனால் உடம்பு நனைந்து நனைந்து அருளமுதே நன்னிதியே ஞான நடத்தரசே என்னுரிமை நாயகனே என்று வனைந்து வனைந்து ஏத்துதுங்கான் பம்மின் உலகியலீர். ஒரு மதமல்ல, ஒரு கட்சி அல்ல, ஒரு ஜாதி அல்ல, ஒரு நாடல்ல, உலகியலீர் சேரவாரும் ஜெகத்தீரே என்றார் தாயுமானார். இவ்வையகன் துயர் தீர்க என்றார் திருஞான சம்பந்தர். உலகியலீர் வந்தா என்ன கிடைக்கும்? மரணமில்லா பெருவாழ்வு வாழ்ந்திடலாம் கண்டீர். புனைந்துரையேன் பொய் புகழேன் சத்தியம் சொல்கின்றேன். பொற்சபையில் சிற்சபையில் புகுந்தருணம் இதுவே.
நினைந்து நினைந்து உணர்ந்து உணர்ந்து நெகிழ்ந்து நெகிழ்ந்து அன்பே நிறைந்து நிறைந்து ஊற்றெழுங் கண்ணீர் அதனால் உடம்பு நனைந்து நனைந்து நினைந்து நினைந்து சிந்தனையோடு கேளு. இது அடுக்கு தொடர் இல்லை. வாங்க வாங்க வாங்க, அது அடுக்கு தொடர். இருங்க, உட்காரு உட்காரு. அப்படி நினைந்து நினைந்து நாம் எல்லாம் முன்னேற்றம் அடைய வேண்டுமானால் ஜீவாத்மா ஆகிய நான் நம்முடைய சிறுமைகளை நினைக்க, நம்முடைய சிறுமையை நினைக்க நினைக்க ஆணவன் தேயும். எந்தோரோ மகானுபாவது அந்தரிக்கிறார். கற்றது கைமண்ணளவு கல்லாது உலகு. கம்பரையும் திருவள்ளுவரை நோக்க நாம் எல்லாம் என்ன படிச்சுட்டோம்? நம்முடைய சிறுமையை நினைக்கணும். அப்புறம் இறைவன் பெருமையை நினைக்கணும். இன்று முதல் திருப்புகழை கவனமா பாருங்க. 4 வரி ஆன்மாவின் சிறுமை, மற்ற 4 அடி ஆண்டவன் பெருமை. ஒரே ரூல். நினைந்து நினைந்து, முதல்ல சொன்ன நினைந்து நம்முடைய குற்றம் குறைகளை, அப்பால வருவது அப்பாவுடைய குணநலங்கள். நினைந்து நினைந்து உணர்ந்து உணர்ந்து, அதுக்கு என்ன? இறைவனை நூல் வழியாக உணர்வது, வேதாகமங்களாலே திருமுறைகளாலே. அப்புறம் நிஷ்டையில இருந்து அனுபவத்தால உணர்வு. பரமஹம்சர் அனுபவத்தால உணர்ந்தவர், விவேகானந்தர் சாஸ்திரத்தால. ரெண்டும் ஒண்ணா சேர்ந்து. சாஸ்திரத்தால உணர்வது அபரஞானம், அனுபவத்தால உணர்வது பரஞானம். நினைந்து நினைந்து உணர்ந்து உணர்ந்து நெகிழ்ந்து நெகிழ்ந்து, முதல்ல இந்த உள்ள நெகிழ வேண்டும், அப்புறம் எலும்பு நெகிழ வேண்டும். ஆண்டாள் அம்மையார் சொன்னாங்க, என்பு உருகி, ரொம்ப பெரிய இடம், நம்ம உள்ளமே உருகிலே எலும்பு எங்க வரும்? அதைத்தான் மணிவாசகர் சொன்னார், எம்பெருமானே என்பு உருகி பாடுகின்றேன், பாடுகின்றேன், எலும்பு உருகணுமா, நெகிழ்ந்து உள்ள நெகிழணும், அப்புறம் நெகிழ்ந்து எலும்பு நெகிழணும். நெகிழ்ந்து நெகிழ்ந்து அன்பே நிறைந்து நிறைந்து, இறைவனை அன்பு செய்யணும். ஒன்று காமிய அன்பு, ஒன்று நிஷ்காமிய அன்பு. பலனை விரும்பி செய்வதும் தப்பில்லை. குழந்தைகளை அம்மா அப்பா கிட்ட கேட்கிற மாதிரி நான் போய் பகவான் கிட்ட கேட்கலாம், சுவாமி எனக்கு இது கொடுப்பா, அது பிழை இல்லை. சாமி எனக்கு ஏதாவது அனுக்கிரகம் பண்ணுன்னு கேட்பது கல்லூரி பள்ளி, உயர்நிலை பள்ளி. வேண்டாம் சுவாமின்னு சொல்றது கல்லூரி பள்ளி. நம்ம உயர்நிலை பள்ளியிலேயே இருந்துவிடக்கூடாது. ஒரு காலம் இருக்குன்னா அதிலிருந்து அங்க போ. வேண்டத்தக்கது அறிவோய் நீ வேண்ட முழுதும் தருவோய், கூடும் அன்பில் கும்பிடலே என்று வீடும் வேண்டா நிலவின் விளங்கினார். ஆகவே அன்பு இரண்டு வகைப்படும். பயன் கருதி செய்கின்ற அன்பு, நிஷ்காமியமாக செய்கின்ற அன்பு. இந்த தத்துவத்தை வள்ளல் பெருமானார் அன்பே நிறைந்து நிறைந்து ஊற்றெழும் கண்ணீர் அதனால் உடம்பு நனைந்து நனைந்து, பிறவி துன்பத்தை நினைந்து வேறு பல அல்லல்களை நினைந்து கண்ணீர் வடிப்பது இங்கவர். இறைவனுடைய அருள்மயமாக நின்று ஆனந்தத்திலே கண்ணீர் வடிப்பது இங்கவர். இது அழுகை கண்ணீர், இது ஆனந்த கண்ணீர். வாகீச கலாநிதி ஜெகநாதியர் ஒரு நாள் என்கிட்ட பேசுற போது சொன்னார், இந்த மூக்கால் அழறான என்ன அர்த்தம் தெரியுதா நீங்க சொல்லுங்க. துன்பத்தினால் அழுகிற போது கண்ணீர் இப்படி வருமா மூக்கு வழியா, அதான் மூக்கால் அழற ஜெகநாதியர் சொன்னார். ஆனந்தத்தால வருவது இங்கே. நான் ஒரு முறை வடலூருக்கு போயிருந்தேன், ரெட்டியார் இருந்த காலம். அடிக்கடி என்ன அழைப்பார். ஒரு நாள் காலையில கவலையா உட்கார்ந்தேன். என்ன ஐயா, 3 மணிக்கு நான் நிஷ்டையில இருப்பேன், ஆனந்த பாஷ்பம் வரும். தெலுங்கு பேசுறது இல்லை, ஆனந்த கண்ணீர்னு சொல்ல அவருக்கு தெரியல. ஆனந்த பாஷ்பம் வரும், இன்னைக்கு வரல, கவலையாகுது. அப்ப நிஷ்டையில வருவது ஆனந்த கண்ணீர். ரெட்டியார் பொய் சொல்ல மாட்டார், அதனாலதான் அதிக நாள் பதவியில் இல்லை. இதெல்லாம் கலந்தாதான் கொஞ்ச நாளைக்கு நீடிக்கும் பதவி. நாம நாடு செய்த பாவம். ஆகவே இங்க வருவது ஆனந்த கண்ணீர், இங்க வருவது அழுகை கண்ணீர். வள்ளல் பெருமானார் இரண்டும் சொல்றார். ஊற்றெழுங்கண்ணீர் அதனால் உடம்பு நனைந்து நனைந்து அருளமுதே. ஏன் அருளமுதேன்னாரு? அந்த பாற்கடல் கடைந்த அமுதம் பாடுபட்ட அசுரர்களை ஏமாற்றி விட்டு ரெண்டு பேரும் தானே கடைஞ்சாங்க. உழைச்சவங்களுக்கு ஒண்ணும் இல்லையே. அப்ப இது அப்படி இல்லை, கல்லார்க்கும் கற்றார்க்கும் களிப்பருளும் களிப்பு. அதனால் அருளமுதே. இந்த நிதிதான் தப்பு வழியிலும் வருது. 30 நாளா பாடம் சொன்ன ஆசிரியருக்கு 300 ரூபாய் கொடுத்து 500 ரூபான்னு கையெழுத்து வாங்குறானே, அதுக்கும் வழி இல்லையே நானு. அப்ப இந்த நிதி நன்னிதியா? ஆண்டவள் நன்னிதியே என்னுரிமை நாயகனே என்று வணைந்து வணைந்து ரெண்டு வணைந்து. அது என்ன பொருள்? இறைவனை பாடலினாலே வனைவது, வச்சனத்தால வனைவது, பத்திய கத்திய ரூபாயனமா. இப்ப நீங்க அற்பா படிக்கணும் தெரியும், பாடலா இருக்கும் வச்சன பகுதியா சிலது. அருட்பெருஞ்சோதி ஆண்டவரே விண்ணப்பம். கவியாகவும் வச்சனமாக பாடுவதுதான் சம்பு என்று வடமொழியில சொல்லுவார். போஜராஜாவும் காளிதாசரும் மாறி மாறி ஸ்லோகமாகவும் வச்சனமாக எழுதி ராமாயணத்தை போஜ சம்புன்னு. அதைத்தான் வள்ளலார் குறிக்கிறார். வனைந்தி வனைந்தி ஏத்துதுங்கான் பம்மின் வாருங்கள். உலகியலீர், ஒரு மதம் அல்ல, ஒரு ஜாதி அல்ல, ஒரு கட்சி அல்ல, உலகியலீர் யாரா இருந்தாலும் உலகியலீர் வந்தா என்ன கிடைக்கும்? மரணமில்லா பெருவாழ்வு வாழ்ந்திடலாம் கண்டீர். எவ்வளவு துணிஞ்சு சொல்றார். மரணமில்லா பெருவாழ்வு வாழ்ந்திடலாம் கண்டீர். WMA இருக்குமோ? புனைந்துரையேன் பொய்முகலேன் பொற்சபையில் சிற்சபையில் புகுந்தருணம் இதுவே. சுவாமி பாட்டு ஒண்ணு போதுமே உலகத்தை உய்விக்குது.